நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
தூத்துக்குடி பனிமய மாத ஆலயம் அருகே உள்ள குருசடி தெருவில் வசித்து வரும் முன்னாள் கப்பல் மாலுமியான கில்பர்ட் என்பவரது வீட்டில் முப்பத்தைந்து பவுன் நகை மற்றும் எட்டாயிரம் அமெரிக்க டாலர் ஆகியவற்றை கொள்ளையடித்துச் சென்ற நபர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். கில்பர்ட் தனது மனைவியுடன் வெளியூர் சென்றிருந்த நிலையில் பூட்டியிருந்த கதவு உடைத்து கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.